Vijay TV comedy நிகழ்ச்சிகள் மூலம் பிரபலமான நடிகர் நாஞ்சில் விஜயன் பெரும்பாலும் பெண் வேடமிட்டு மிகவும் நேர்த்தியாக நடிப்பார். அவ்வப்போது பல சர்ச்சைகளில் சிக்கி பிரச்சனைகளையும் சந்தித்து வந்த இவருக்கு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் சென்னையில் திருமணம் நடந்தது. இந்நிலையில் நாஞ்சில் விஜயனும் அவரது மனைவி மரியாவும் சமீபத்தில் ஒரு பேட்டி அளித்துள்ளனர். அதில் அவர் மனைவி மரியா பேசும்போது, திருமணத்திற்கு முன் என்னை பெண் பார்க்க வந்தபோது இவரது வயது பற்றி எதுவும் என்னிடம் சொல்லவில்லை என்றும், திருமணத்துக்கு பிறகு ஒரு நாள் இவருடைய தலைக்கு எண்ணெய் தேய்த்த போது இவரது தலையில் இருந்த சாயம் வெளுத்து வெள்ளை முடி தெளிவாக தெரிந்தது. ஆகையால் இவர் என்னை ஏமாற்றிதான் திருமணம் செய்து கொண்டார். மேலும் இவருக்கு என்னுடைய அங்கிள் வயது இருக்கும் என தன் கணவர் பற்றி நகைச்சுவையாக பேசியுள்ள வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் அதிக ரசிகர்களை கொண்ட நடிகர்களில் ஒருவராக இருக்கும் நடிகர் dhanush சமீபத்தில் தனது இயக்கத்தில் வெளியான ராயன் திரைப்படத்தில் தனது அக்கா கார்த்திகாவின் கணவர் கார்த்திகேயனை போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்துள்ளார். தொழில் முறையில் மருத்துவராக இருக்கும் கார்த்திகேயன் நடிப்பின் மேல் உள்ள ஆர்வத்தால் இந்த படத்தில் பிரகாஷ் ராஜுடன் வரும் போலீஸ் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார்.